கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜென்மத்திலே ராகு இருக்காரு. அடுத்த ராகுக்கு இது பயிற்சி வரைக்கும் ஒரு ஜென்மத்திலே தான் இருக்க போறாரு. அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவத்தில் சனி, சனி பாத சனியாக இருக்காரு. பாத சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. பொதுவாக பாத சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது அதுவும் சொத்து பத்து வரத்துக்கு ஹெல்ப் பண்ணுவார். பிள்ளைங்க சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது அப்படின்னா அந்த ஆசைகளை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு குரு பகவான் ஹெல்ப் பண்ணுவார். அதுக்காக நீங்கள் 10 மூட்டை ஆசை கேதுவும் கூட இருக்கிறதுனால எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் ஒரு அந்யூன்யம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுமேங்க. அதுலேயும் புத்திசாலித்தனமாக கூட பேசினா பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னா பேசுறத வேலை மாதிரியே நீங்கள் வந்து ஐயோ எனக்கு அந்த வேலை இருக்குமா, இந்த வேலை இருக்குமா, அது போகிறோமா, இதனால நம்மளுக்கு இவ்வளோ லாபம் வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எஸ்கேப் ஆயிடலாம். அதுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, செப்டம்பர் மாத ராசி பலன்கள் தான் பார்க்க போகிறோம். கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜென்மத்திலே ராகு இருக்காரு. அடுத்த ராகுக்கு இது பயிற்சி வரைக்கும் ஒரு ஜென்மத்திலே தான் இருக்க போகிறார். ஓகேங்களா? இப்போ ஜென்ம ராகு பொதுவாக என்ன பண்ணுவார்? பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு எது கொடுத்தாலும் இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். எதுலேயுமே ஈஸியாக திருப்தி அடைய மாட்டேன். உதாரணத்துக்கு நான் ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு ஆசைப்படுறேன். ரொம்ப நாளாக எனக்கு ஆசை இருந்துச்சு 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் சாப்பிடணும் அப்படின்னு. 5 ஸ்டார் ஹோட்டலில் போனால் நல்லா சாப்பிட்டுட்டேன். ஒரு மணி நேரம் ஆச்சு, எனக்கு இன்னும் அங்கே சரியில்லையே, இன்னும் நான் வேறு எதாவது சாப்பிடணும் அப்படின்ற எண்ணத்தை ஏற்படுத்துவார். ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது, ஒரு இனம் புரியாத குழப்பம், இனம் புரியாத பயம், இது வந்து தேவையில்லாத பயம், இந்த மாதிரி விஷயங்களும் ஏற்படுத்துவார். ஆனால் இது நம்ம பெருசாக கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்னென்னா, ஒரு வருஷம் குரு அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா குருனோட நேரடி பார்வை இருக்குது, குரு சண்டால யோகம் இருக்குது. அப்போ நல்லது மட்டும்தான் நடக்கும், பெருசாக கெட்டது அப்படின்றது நடக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ரெண்டாம் பாவத்தில் சனி, சனி பாத சனியாக இருக்காரு. பாத சனி இப்போ வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பொதுவாக பாத சனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு அப்படின் போது அதுவும் நல்லது. காரணம் என்ன? பாத சனி நம்மளுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சில பல இடையூறுகளை, இன்னல்களை, நடந்தால் கூட லைட்டாக தடுக்கி நடந்து போகிறது, ஓடினா உழுந்தெழுந்து போகிறது, இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன அப்டக்கிள்ஸை ஏற்படுத்திட்டு தான் இருப்பார். அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காருன்னு போது நம்ம ஒன்றா குடு குடுன்னு ஓடிடலாம். நடந்தால் நம்ம பாட்டுன்னு ஜாலியாக நடக்கலாம். எவ்வளோ தூரம் நடக்கணும்னு நடக்கிறோமோ நடக்கலாம். நம்மளுக்கு பெருசாக அப்டக்கிள்ஸ் அப்படின்றது கிடையாது. இது ஒரு பெரிய ப்ளஸ். அதுக்கும் மேலே இவர் வந்து சனி வந்து பாருங்கள், உங்களுக்கு லார்ட் ஆஃப் 12 and 1, உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், 12ஆம் பாவத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்போ எனக்கு 12ஆம் பாவம் குறித்து எனக்கு ஆசை இருந்துச்சு. அது வந்து அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானம் இல்லைங்களா? நான் ஃபாரின்ல போயிட்டு பத்துமலை முருகனை போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி பாருங்க, எனக்கு கதிர்காம முருகனை போய் பார்க்கணும்னு ஆசைப்பட்டேன்.
நல்ல வந்து ஒரு ஹோட்டலில் போயிட்டு நல்லா வந்து சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி பாருங்க, நான் நல்லா எனக்காக பயங்கரமான ஒரு 7-8 பட்டு புடவை எடுக்கணும், நல்லா சூப்பர் டூப்பரான பட்டு புடவை எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஜோதிகா மேம் போட்டுருக்க புடவை மாதிரி எடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் என்னை ரொம்ப மாடர்ன் ஆக்கிக்கணும்னு ஆசைப்பட்டேன். என்னை ரொம்ப என்னோட லாங்குவேஜை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளூயன்சி இங்கிலீஷில் கொண்டு வரணும்னு ஆசைப்பட்டேன். இப்படி பல ஆசைகள் 12ஆம் பாவம் குறித்து 1ஆம் பாவம் குறித்து எனக்கு இருக்குது அப்படின்னா அதில் ஒரு சிலதை சனி பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். வக்ரகதி அடைஞ்சிருக்க காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் அவர் பாத சனி வக்ரம் அடைஞ்சிருக்காரு, ஒரு பெரிய ப்ளஸ். வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது அவர் எந்த பாவத்துக்கு அதிபனோ அதுக்குரிய ஆழ்மனத ஆசைகளை நிறைவேற்றி கொடுப்பார். இது ரெண்டாவது ப்ளஸ். ரெண்டும் நல்ல விஷயம் தானே. அதுக்கப்புறம் 5ஆம் பாவம் குரு, பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு. பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல குரு பகவான் இருக்கும்போது எனக்கு பூர்வீகம் சம்பந்தப்பட்ட சொத்து பத்து வீடு வாசல் தோப்பு துறவு ஏதோ வரணும்னு இருக்குது அப்படின்னா அது வரும். குரு பகவான் அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துருவார். பிள்ளைங்க நல்லா திருந்துனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்க ஒழுக்கமாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்க இறை வழிபாடு ஈடுபட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். பிள்ளை பிராப்தம் இருந்தால் போதும்னு ஆசைப்படுறேன். குழந்தையே இல்லை, கல்யாணம் ஆகி 15 வருஷம் ஆகுது, குழந்தையே இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய குழந்தைகள் சார்ந்த ஆசைகள் அப்படின்றது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை வரத்துக்கு குரு பகவான் சாலிடாக ஹெல்ப் பண்ணுவார். பூர்வீக சொத்து பத்து வரத்துக்கு ஹெல்ப் பண்ணுவார். பிள்ளைங்க சார்ந்து எனக்கு நிறைய ஆசைகள் இருக்குது அப்படின்னா அந்த ஆசைகளை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு குரு பகவான் ஹெல்ப் பண்ணுவார். அதுக்காக நீங்கள் 10 மூட்டை ஆசை வைக்கக்கூடாது. ஏதோ ஓரளவுக்கு என் புள்ள சொல் பேச்சு கேட்கணும், படிக்கணும்னு ஆசைப்படணும், என் புள்ள டிஸ்டிங்ஷன் வாங்கணும் அப்படிலாம் ஆசைப்படாதீங்க. படிச்சு பாஸ் ஆனால் போதும் இப்போ காலகட்டத்தில் பிள்ளைங்க. ஸோ இந்த மாதிரி பல ஆசைகளை குரு பகவான் நிறைவேற்றி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிரன். ருணரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிரன் அப்படின் போது சத்ருக்கள் அப்படின்றது காணாமல் போயிடுவாங்க, எதிரிகள் அப்படின்றது இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி நோயிலிருந்து விமோச்சனம், கடன்ல இருந்து விமோச்சனம். சர்ப்ளஸாக நம்மளுக்கு காசு பணம் நடமாட்டோம், நம்மளுக்கு கையில காசு நடமாட்டோம் அப்படின்றது இருக்கும். அதனால கடன் அப்படின்றத நம்ம ஓரளவுக்கு நிவர்த்தி பண்ண பார்ப்போம். இது வந்து செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் 6ஆம் பாவத்துல ருணரோக சத்ருஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கார். ஒரு அதிர்ஷ்ட கிரகம் உட்கார்ந்துட்டு இருக்கு. அப்போ அவர் ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கடனை அடைக்கும், ஏதோ ஒரு குட்லக்கை ஏற்படுத்தி நம்ம சாப்பிட்ற மருந்துகள் அப்படின்றது நம்மளுக்கு பலிதமாகும், நோயில பெட்டர்மெண்ட் அப்படின்றதுல சுக்கிரன் கொடுப்பார். ஓகேங்களா? ஏன்னா சுக்கிரன் வந்து சனிக்கு நட்பு கிரகம். அதனால அவர் வந்து 6ஆம் பாவத்துல போனாலும் நல்லது தான் செய்வார். அதுக்கப்புறம் செப்டம்பர் 14 7ஆம் பாவத்துக்கு வரார் சுக்கிரன். 7ஆம் பாவம் கலத்திரஸ்தானத்துல சுக்கிரன் வரார். அப்போ கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு வந்து பாருங்க ஒரு எக்ஸ்ட்ரா மேரிட்டல் லவ், அதாவது எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபேர் வரலாம், லவ் வரலாம். அதுக்கும் மேலே ரிலேஷன்ஷிப்பில் போகலாம். ஆல்ரெடி ரிலேஷன்ஷிப் எங்களுக்கு இருந்துச்சுங்க, அது பிரேக்கப் ஆயிடுச்சு, அவங்க கூடவே திருப்பி பேட்சப் ஆகலாம், இல்லை புதுசாக ரிலேஷன்ஷிப் அமையலாம். இது கலத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்றது, அது வந்து காரக்கும் பாவனாஸ்தின்னு சொல்லுவாங்க. பட் பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியதில்லை. அது ஏன்னா அங்கே கூட வந்து பாருங்க சூரியன் புதன் கேதுவும் இருக்காங்க. அப்போ உங்களோட புத்திசாலித்தனத்தினால உங்கள் ஒய்ஃப் கூட ஒரு நல்ல உறவு முறை அப்படின்றத மெயின்டைன் பண்ணுவீங்க. இதுக்கு சூரியன் புதனும் ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லலாம்.
கேதுவும் கூட இருக்கிறதுனால எனக்கும் எங்கள் ஒய்ஃப்க்கும் ஒரு அந்யூன்யம் இல்லாத ஒரு சூழ்நிலை ஏற்படுமேங்க. அதுலேயும் புத்திசாலித்தனமாக கூட பேசினா பஞ்சாயத்து பண்ணுறாங்க அப்படின்னா பேசுறத வேலை மாதிரியே நீங்கள் வந்து ஐயோ எனக்கு அந்த வேலை இருக்குமா, இந்த வேலை இருக்குமா, அது போகிறோமா, இதனால நம்மளுக்கு இவ்வளோ லாபம் வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள் எஸ்கேப் ஆயிடலாம். அதுக்கும் அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இது மைனஸா? இதுவும் மைனஸ் கிடையாது, இதுவும் ப்ளஸ் தான். அதாவது செப்டம்பர் மாதம் 14ஆம் தேதியிலேருந்து அவர் அங்கே தான் இருக்க போகிறார் சுக்கிரன். சரி, செப்டம்பர் 15 வந்து பார்த்தீங்கன்னா புதன் மட்டும் இந்த காம்பினேஷன் வந்து பிரிஞ்சு வந்து கன்னியில் உட்கார்றாரு. ஆல்ரெடி அங்கே செவ்வாய் இருக்காங்க, புதன் இங்கே உச்சம் பெற்று உட்கார்றாரு. செப்டம்பர் 16ஆம் தேதி என்ன ஆகுது, சூரியனும் வந்து புதனுடைய நேரார். சூரியன் பிளஸ் புதன் சேர்க்கை கன்னியில, உச்சமான புதன். இப்போ 8ல் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனும் புதனும் சேர்க்கையாச்சே, இது பிரச்சனையா? 8ல் செவ்வாய் இருக்காரே, அஷ்டமத்து செவ்வாயே, இது பிரச்சனையா அப்படின்னு கேட்டால் ஒரு விதத்தில் பிரச்சனை. எப்படி அப்படின்னா நம்ம ட்ராவல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் காஷியஸாக போகணும். நிறைய பேருக்கு மருத்துவ செலவு அப்படின்னு வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி கண் சார்ந்த பிரச்சனை, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நரம்பு சார்ந்த பிரச்சனை, இருதயம் சார்ந்த பிரச்சனை, இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நம்ம ரொம்ப முரடா ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கோவம், டென்ஷன், ஆத்திரம், ஏன்னா சனியனோட வக்ர பார்வை இருக்குது. அப்போ எலும்பு சார்ந்த பிரச்சனை இதெல்லாம் வந்து வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ கொஞ்சம் காஷியஸாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க. அதாவது ஆரோக்கியத்தில் கவனம்னு வச்சுக்கோங்க, பேச்சுவார்த்தையில் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள், பெருசாக நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏன்னா செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி வரைக்கும் செவ்வாய் 8ல் இருப்பார். அதுக்கப்புறம் செவ்வாய் பிரிஞ்சு வந்துடுறார். புதனும் சூரியனும் மட்டும்தான் அங்கே இருக்க போகிறாங்க. பட் பியாண்ட் that இப்போ வந்து பாருங்க, புதனும் சூரியனும் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 16லேருந்து தொடர போகிறாங்க. அப்போ 13 வரைக்கும் செவ்வாய் அந்த வேலையை ரோலை ப்ளே பண்ணுவார். 16லேருந்து சூரியனும் புதனும் அந்த ரோலை ப்ளே பண்ணுவாங்க. ஸோ இந்த ரோல் வந்து தொடர பார்க்கும், அதில் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. சரி, செப்டம்பர் மாதம் 13ஆம் தேதி செவ்வாய் அஷ்டம செவ்வாயிலேருந்து வந்து பாக்கிய செவ்வாயா உட்கார்றார். பாக்கிய செவ்வாயா உட்கார்றாரு அப்படின் போது நிறைய கும்பராசி அன்பர்கள் ஒரு வீடு ரெஜிஸ்டர் பண்ணுறது, ஒரு வண்டி வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுறது, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளாட் வாங்கி ரெஜிஸ்டர் பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு நகை நட்டு வாங்குறது, ஏதோ ஒரு விதத்தில் பாக்கியம் அப்படின்றத செவ்வாய் கொடுத்துருவார். மேக்சிமம் அது வீடு, ரெஜிஸ்ட்ரேஷன், நிலப்புலம், சொத்து அப்படின்ற மாதிரி போகும். ஓகேங்களா? இது நெகட்டிவ் ஏதாவது போகுமானா பெருசாக போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா பாக்கிய செவ்வாய் மேலே குருனோட பார்வை இருக்குது. குரு மங்கள யோகம் அப்படின்வாங்க. சாலிடாக ஏதோ ஒரு விதத்தில் அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது தான் வரும். கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சரி, ஆன் the whole கும்பராசி அன்பர்கள் எங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, நான் சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயத்தில் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா மட்டும் போதுமானது. செப்டம்பர் மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள். இவ்வளவு நேரம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்துக்கான கோச்சார பலன், பொதுவான பலன்கள் பார்த்தோம். மேலும் எங்கள் சுய ஜாதகத்தை நாங்கள் பார்த்துக்கணும், எங்களுக்கு ஜோதிட ஆலோசனை வேணும் அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.